நம்பிக்கை அலுவலகத்தில் தமது அறைக்குள் சுழல் நாற்காலி மீது அவர் வந்து உட்கார்ந்து பல நிமிஷங்கள் ஆகின. ஏசி அறையின் குளிரில் கூட தாயுமானவருக்கு வியர்த்து கொட்டியது. நெஞ்சில் அதே படபடப்பு. சில நாட்களாக அவர் சரியாக கூட உறங்கவில்லை. முதல் நாள் இரவு கண்களை ஒரு கணம் கூட மூடாது அமைதியின்றி படுக்கையில் புரண்டதன் அயற்சியை இப்பொழுது உணர்ந்தார். காலை உணவிற்கு சமையல்காரன் செந்தில் அவருக்கு பிடித்தமான இடியாப்பம் செய்திருந்தான். மல்லிகை போன்ற இடியாப்பத்தின் மீது பக்குவமாக சர்க்கரையை தூவி பால் ஊற்றி கருத்தோடு பரிமாறினான். வயதில் சின்னவன் அவன், பொறுப்பில் மிகவும் தேர்ந்தவன். நாள் முழுவதும் அந்த வீட்டை நிர்வகித்து வேலைக்கு விதவிதமாக சமைத்து போட்டு தொலைபேசியில் வரும் செய்தியை எழுதி வைத்து தோட்டத்து வேலைகளை மேற்பார்வையிட்டு அரையாள் உயர அல்சேஷன் ஜிம்மியோடு புல்தரையில் கட்டி புரண்டு எல்லாவற்றையுமே செந்தில் சமாளித்தான். பழைய சமையல்காரரின் பேரன், கிராமத்திலிருந்து வந்தவன். வந்தபோது இங்கிலீஷை கண்டு மிரண்டவன் இப்பொழுது தொலைபேசியில் ஆங்கிலத்தில் பிளந்து கட்டினான். அவனது அதிக பிரசங்கித்தனம் அவருக்கு எரிச்சலை ஊட்டியது உண்மை. ஆனால் மனைவி, மகன், மகள் யாரும் இல்லாது ஒண்டிக்கட்டையாக அத்தனை பெரிய பங்களாவில் தனிமையில் வசித்த அவருக்கு சர்வ வியாபியாக சிரித்த முகத்தோடு பணிவிடை செய்த செந்தில் ரிஷியைப் போல வாழ்க்கையில் முக்கியமாகிவிட்டிருந்தான். பிரம்பு கூடையில் செந்தில் பாட்டில் ஒன்றில் பத்திரமாக அனுப்பியிருந்த சாத்துக்குடி பழரசத்தை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி ஐஸ் துண்டங்களை மிதக்கவிட்டு பையன் பணிவுடன் மேஜை மீது வைத்துவிட்டு மாயமானான். உறக்கமில்லாத கண்கள் குழல் விளக்கின் வெளிச்சத்தில் கூசின. இமைகளின் ஓரம் கபகபவென்று எரிந்தது. நெஞ்சுக்குள்ளே புகைந்த தமது துவேஷ நெருப்பை அணைத்துவிட முயல்கிறவர் போல் குளிர்ந்த பழரசத்தை வேகமாக பருகினார். வாயை துடைத்து கொண்டு எழுந்து நின்றார். அமைதியில்லாத மனம் பரபரத்தது. அறைக்குள்ளேயே வளைய வந்தார். அன்றைய நம்பிக்கை பத்திரிகை கட்டாக அவர் பார்வைக்கு மேஜை மீது கிடந்தது. சிடி எடிஷனை மட்டும் கையில் எடுத்தார். தேள் கொட்டியது போன்ற வேதனை. முதல் பக்கத்திலேயே ஏகாம்பரம் சிரித்து கொண்டு பரதநாட்டிய சிறுமிக்கு பரிசு வாங்கிடும் படம் ஒன்று பளிச்சென்று தெரிந்தது. வாழ்க்கையில் பல படிகளில் பல கட்டங்களில் அவருடன் மோதிக்கொண்டு முதல் எதிரியாகிவிட்டிருந்த அவனுடைய படம் அவரது பத்திரிகையில் பிரசுரமாகியிருந்த வினோதத்தை அவரால் விழுங்க முடியவில்லை. பட்டென்று வெறுப்புடன் அதை மடித்து மேஜை மீது விசிறி போட்டார். வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத பல விவகாரங்கள் அவருக்கும் ஏகாம்பரத்திற்கும் இடையே எத்தனையோ பல ஆண்டுகளாக சங்கிலி போல தொடர்ந்து கொண்டு வந்த விரோதம். பெருமூச்சுடன் நாற்காலியில் வந்து உட்கார்ந்து கொண்டார். சாதாரணமாக அவர் மாலை வேளைகளில் கடற்கரையில்தான் தனிமையில் காருக்குள்ளேயே பொழுதை ஓட்டுவது வழக்கம். கொஞ்சம் காலமாக அவருக்கு பொது விஷயங்களில் கலந்து கொள்ள மனம் ஒன்றியதே இல்லை. ஆனால் பத்திரிகை உலகிலே ஜாம்பவான் என கணிக்கப்பட்டிருக்கும் அவர் ஒரேடியாக ஒதுங்கிக் கொள்ள முடியுமா?
நீதிபதி நீலகண்டன் அவருக்கு நெருங்கிய நண்பர். அவர் பேத்தி சந்தனஸ்ரீயின் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். விழாவுக்கு தலைமை வகித்து பரிசளிக்கப் போகிறவர் பிரபல தொழிலதிபர் ஏகாம்பரம் என்பதை பார்த்தபோதே அவருள் கலக்கம். போவதா வேண்டாமா தவித்தார். அவரது அலுவலகத்தில் ஒரு சாதாரண ஊழியனாக சேர்ந்து அவர் முன் கை கட்டி நின்றவன் ஏகாம்பரம் இப்பொழுது பிரபல தொழிலதிபராகிவிட்டிருக்கிறான். ஒரு சமயம் வெளியூர் போகையில் நம்பி அவனிடம் கொடுத்த பொறுப்பை நாசமாக்கியதுடன் அலுவலகத்து பணத்திலே கை வைத்து விட்ட அயோக்கியன் காலில் விழாத குறையாக கெஞ்சி கையாடிய தொகையை ஈடு செய்துவிட்டு வேலையை ராஜினாமா செய்து தப்பி வெளியேறினான். அதை கூட அவர் பொருட்படுத்தியிருக்க மாட்டார். வாழ்க்கையில் அவனையொத்த பல எத்தர்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் ஏகாம்பரம் அவரது வாழ்க்கையில் சதா கண்ணில் பட்ட மணலாக சதா உறுத்தி கொண்டிருந்தவன். அவரது அலுவலகத்திலிருந்து வெளியேறிய போது தன்னுடன் கூடவே அவருக்கு மதிப்புக்குரிய அவரது நல்ல ஊழியர்கள் சிலரையும் கிளப்பி கொண்டு போய்விட்டிருந்தான். அவரது பத்திரிகையில் பணிபுரிந்த பலரை வேறு இடங்களில் அமர்த்தி அவரை தவிக்க விட்டான். அவருடன் மாநகராட்சி கவுன்சிலர் பதவிக்கு அவர் நின்ற தொகுதியிலேயே போட்டியிட்டு வென்றான். ஏதாவது ஒரு மேடையிலே இருவரும் ஒருங்கே பேச நேரிட்டால் முன்னால் பேசிய அவரது பேச்சை வெட்டி கிண்டல் செய்து சபையோரை குலுங்க சிரிக்க வைத்து அவரது முகத்தில் கரி பூசுவதும் அவன் வழக்கம். இவை அனைத்தையும் அவர் சகித்து கொள்ள தயாராக இருந்தார். காதலி கூட அவருடன் ஏகாம்பரம் போட்டியிட்டதை மட்டும் அவரால் பொறுக்க முடியவில்லை. வேதனையும் அவமானமும் தாளாது துடிதுடித்து போனார். அந்த எதிரி ஏகாம்பரத்தை முதல் நாள் மாலை அந்த பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் சந்திக்க நேர்ந்தபோது அவர் உடல் ஆத்திரத்தில் அனலாகியது. ஹலோ மிஸ்டர் தாயுமானவர், பார்த்து பல நாளாச்சே. இவள்தான் என் மகள் ரம்யா. இவர் என் வருங்கால மருமகன் ஜெயந்தன். பெருமையோடு அறிமுகப்படுத்தியபடி அடுத்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு விட்டான். ஜல் ஜல் என்று கேட்ட சதங்கை ஒலி அவர் காதுகளில் கேட்கவே இல்லை. துள்ளி துள்ளி ஆடிய சிறுமியின் நடனமும் கண்களில் படவே இல்லை. எங்கேயோ நினைவாக பிரபல தொழிலதிபர், பத்திரிகையாளர் தாயுமானவர் சமைந்து போய்விட்டிருந்தார். இடைவேளையின் போது தலைவர் உரை நிகழ்த்த எழுந்திருந்தார். விளக்குகள் பளிச்சிட்டன. பக்கத்தில் இருந்த ரம்யாவை பார்த்தார் தாயுமானவர். அந்த கூர் மூக்கு, நெளிந்த கூந்தல், பெரிய கண்கள், தாழம்பூ நிறம் எல்லாம் சட்டென்று அவளை நினைவுறுத்தவே நெஞ்சுக்குள்ளே பந்து அடைத்து கொண்டு விட்டது போல் திக்குமுக்காடி விட்டார். ரம்யா அவர் பக்கம் திரும்பி மெல்லியதாக முறுவலித்தாள். அப்பொழுதுதான் அவருக்கு சிறிது நிம்மதி. தோற்றத்தில் அவளுக்கும் சௌதாமினிக்கும் ஒற்றுமையே இல்லை. ஆனால் அந்த இளமைக்கு அதிக ஒற்றுமை இருந்தது. அப்படிப்பட்ட இள வயதில் அழகான பெண்ணாக மனதை மயக்கும் பருவத்தில் இருந்த சௌதாமினியை அவரிடமிருந்து பறித்து கொண்டு விட்டவன் ஏகாம்பரம். அந்த தோல்வியை அவர் எவ்வாறு மறக்க முடியும்? இடைவேளையின் பொழுது சொல்லிக்கொண்டு அவர் மெல்ல நழுவி விட்டார். வெளியார் கணிப்பிலே அவருக்கு எல்லா சௌபாக்கியங்களும் இருந்தன. ஆனால் அமைதி இருந்ததே இல்லை என்பது யாருக்கும், அவர் மனைவி மீனாவுக்கு கூட தெரியாத ரகசியம். நேரே வீட்டுக்கு திரும்பியவர் சாப்பிட மனமின்றி படுக்கச் சென்று விட்டார். செந்தில் கொண்டு வந்து படுக்கை அறை அருகே முக்காலி மீது வைத்த ஹார்லிக்ஸை கூட அவர் தொடவில்லை. ஏசி அறை காலாவாயாக எரிக்க படுக்கையில் புரண்டபடி நினைவுகளுடன் எங்கேயோ ஊர்வலம் வந்து கொண்டிருந்தார். ரொம்ப நன்றி, இனி என்னை சந்திக்க முயற்சிக்காதீங்க என்று கூறிவிட்டு கோபத்துடன் நகர்ந்தாளே சௌதாமினி அன்று. அந்த காட்சி நினைவில் மீண்டும் மீண்டும் வட்டமிட்டது. உயிருக்குயிராக காதலித்தும் ஒழுங்காக வாழ அவளுக்கு மனைவி என்கிற மதிப்பு தர இயலாது. தான் அவளை தொடர்ந்து சந்தித்து துன்புறுத்துவது தவறு என்று கண்ணியமாக ஒதுங்கி கொண்டிருந்தார். ஆனால் அவள் நினைவை நெஞ்சத்திலிருந்து ஒதுக்கவே முடியவில்லை. பின்னர் தமது தொழிலை விஸ்தரிப்பதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். நீர் பூத்த நெருப்பாக அந்த காதல் மனதில் ஒரு மூலைக்குள் மறைந்து கொண்டு விட்டது. மனைவி, வீடு, குழந்தைகள், தொழில், பொதுநலச் சேவைகள் என்று நேரம் போவதே தெரியாது வாழ்க்கை ஓடியது. வருஷங்கள் சில ஓடி மறைந்தன. அப்பொழுதுதான் ஒரு நாள் மாலை அந்த காட்சி அவரை திடுக்கிடச் செய்தது. தமது குடும்பத்துடன் அவர் மகாபலிபுரத்துக்கு போயிருந்தபோது கொஞ்ச தூரத்தில் ஏகாம்பரத்தின் கையை பற்றி கொண்டு நடந்து எதிரே வந்த இளம் பெண்ணை கண்டு பதறிப்போனார். என்னங்க எப்படியோ இருக்கீங்களே, உடம்புக்கு என்ன? அவர் மனைவி மீனா பதறினாள். ஒண்ணுமில்லை, தயிர் வடை நல்லா இருந்ததுன்னு அதிகமாக சாப்பிட்டுட்டேன், வயிறு மந்தமாயிட்டது சமாளித்தார். வயிறு மந்தமாகவில்லை, நெருப்பு பந்தமாகி திகுதிகு என்று எரிந்தது என்று எப்படி சொல்ல முடியும்? அடுத்த நாள் காலையிலேயே சௌதாமினி வேலை பார்த்து வந்த அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள முயன்றார். அவள் வேலையிலிருந்து விலகி பல நாளாகிவிட்டதென்று தகவல் கிடைத்தது. தன் அந்தஸ்தை மறந்து அவள் குடியிருந்த அந்த வீட்டை தேடி காரை தானே ஓட்டி கொண்டு சென்றார். மறுநாள் நல்ல வேளை, அது சமயம் தாத்தா வீட்டில் இருக்கவில்லை. ஒன்று குடித்தனம், அயலார் காதில் ஏதும் படக்கூடாது என்று எண்ணிய சௌதாமினி அவரை வரவேற்று உள்ளே உட்காரச் சொன்னாள். உன்னை மகாபலிபுரத்தில் ஏகாம்பரம் என்கிறவனுடன் பார்த்தேன். சொல்லி முடிப்பதற்குள் ஆத்திரத்தில் ஆடி போய்விட்டார். உங்களையும் நான் உங்கள் மனைவி குழந்தைகளுடன் மகாபலிபுரத்தில் பார்த்தேன், ஏளனமாக பதிலளித்தாள் சௌதாமினி. நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி கொண்டு சந்தோஷமாக வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சௌத்தா. அவர் குரல் கரகரத்தது. அந்த காரியத்தில் தான் தீவிரமாக இறங்கி இருக்கேன். கந்தசாமி அண்ட் பார்ட்னர் கம்பெனியின் மேனேஜர் ஏகாம்பரம் என்னை விரும்புகிறார். விரைவில் கல்யாணம் செய்துக்க போகிறோம். சௌத்தா, அவன் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டான், ஏமாற்றி விடுவான். அவனை பற்றின பூரா விவரமும் எனக்கு தெரியும். ஆடு நனைகிறதென்று ஓனாய் அழுததாம், அதுபோலதான். நீங்க மரியாதையா எழுந்து போயிடுங்க. எனக்கு கோபம் வந்தால் முடிக்காது வெறுப்புடன் வெறித்தாள் சௌதாமினி. உண்மையை சொன்னால் நீ ரொம்ப திடுக்கிட்டு போயிடுவ சௌத்தா. கொஞ்சம் பொறுமையாக கேள்.
உண்மையை சொல்லாத அமுக்கி வச்ச கோழை நீங்க. இப்ப அவரை பற்றின உண்மையை சொல்ல வந்துக்கிட்டீங்களாக்கும். என்னை காதலிச்சதாக பாவனை பண்ணிட்டு வேறு ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கொண்டு சுகமா வாழறீங்க. அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறாப்புல உங்களை காதலிச்ச எனக்கும் இன்னொருத்தரை மறுபடியும் காதலிச்சு மணந்துக்க உரிமை இருக்கு. இது வேங்கைப்பட்டி இல்லை, சென்னை பட்டணம். அந்த பட்டிக்காட்டு கொள்கைகள் இங்கே செல்லுபடியாகாது. மறுபடியும் எச்சரிக்கிறேன், மரியாதையா போயிடுங்க. சீறி விழுந்தாள். அவமானத்தில் துவண்டு போனவராக வெளியேறினார். தன் பிரத்யேக தொலைபேசியில் என்னென்னவோ எண்ணியபடி எண்களைச் சுழற்றினார். கொர் கொர் என்று அடையாறிலிருந்த அவரது விருந்தினர் வீட்டு தொலைபேசி கூவிய போது மூச்சு முட்டிவிட்டதொரு பதட்டம் அவருக்கு ஏற்பட்டது. ஹலோ, யார்? மறுபக்கத்திலிருந்து வந்த அந்த குரல் சௌத்தாமணியுடையதா? மூச்சை பிடித்து கொண்டு கேட்டார். பல ஆண்டுகளுக்கு பின் அவளது குரலை தொலைபேசியிலாவது கேட்கிறோமே. ஹலோ ஹலோ, ஆரம்பத்தில் சன்னமாக, பின்னர் உரத்து, முடிவில் அதட்டலாக கூப்பிட்டது அந்த பெண்ணின் குரல். மறுகணம் டக்கென்று மறுபுறத்து தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிட்டது. மெல்ல ரிசீவரை அதன் இடத்தில் வைத்தார் தாயுமானவர். சின்னஞ்சிறு வயதிலேயே அவள் மீது ஏற்பட்ட அன்பு இன்னமும் அவரை ஆட்டி படைக்கிறதே. பெருமூச்சுடன் மணியை ஓங்கி அடிக்க கையை நீட்டியபோது ரிஷி கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து நின்றான். விடைபெற்று கொண்டு போனபோது போட்டிருந்த அதே அழுக்கு ஜிப்பாவும் பைஜாமாவும் அதே தாடி மீசையுடமாக திரும்பியிருந்தான். எரிச்சலை அடக்கி கொண்டார். ஒரு வாரம் வெளியே போயிருந்தே, ஏதாவது உருப்படியா செய்திருக்கியா? சௌத்தாமணி அம்மாளின் தாத்தாவுக்கு பேரனாகி கொல்லி போட்டு கரை சேர்த்து விட்டிருக்கிறேன். இந்த அம்மாளை அடையாறு பங்களாவில் கொடி வச்சிருக்கேன். ஏதாவது வேறு விஷயம் கிடைச்சதா? சிறை வாழ்க்கை அவங்களை ரொம்ப மாற்றி விட்டுருக்கு. அதனாலேயே என் கேள்விகளுக்கு சட்டுன்னு பதில் கிடைக்க மாட்டேங்கிறது. ஒன்றுமே உன்னால் தெரிஞ்சுக்க முடியல நான் சொல்கிறேன். காத்தால காஃபியை பார்த்துட்டு பதினான்கு வருஷத்துக்கு பிறகு இப்போதான் முதன் முதலாக நான் காஃபியை சாப்பிட்றேன்னாங்க. என் மனசு திக்குன்னு போயிட்டது. முகம் இறுகி போனார் அவர். மேஜை மேலிருந்த பத்திரிகையை பார்த்தார். பரவாயில்லை, கொஞ்சம் விட்டு பிடிப்போம். சௌகரியத்துக்கும் அவங்களுக்கு எந்தவித குறைச்சலும் வைக்காதே. செலவுக்கு வேண்டியதை அப்பப்போ நம்ம அக்கௌண்ட்டு கிட்ட வாங்கிக்கோ. ஒழிஞ்ச போது ஆஃபீஸ் வேலையும் வந்து கொஞ்சம் கவனி. பத்திரிகையை பார்த்தபடி உத்தரவிட்டார். வெளியே வந்த ரிஷி ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான். தனக்குள்ளேயே மெல்ல சிரித்து கொண்டான். உலகமே ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள் என்று சொன்னானே, அவன் வாயில் ஒரு கிலோ சர்க்கரை விலை எட்டு ரூபாயானாலும் கொட்டலாம் தகும். உரத்த குரலில் சிரித்தவன் சிகரெட்டை ஊதிக்கொண்டே ஆசிரியர் குழாம் இருந்த அறையை நோக்கி நடந்தான்.
பாதி வழியில் ரிஷிக்கு நினைப்பு வந்தது. எரிந்து கொண்டிருந்த சிகரெட்டை காலடியில் போட்டு மிதித்தான். பின்னர் அணைத்த துண்டத்தை எடுத்து குப்பை கூடையில் போட்டுவிட்டு திரும்பி தாயுமானவர் அறைக்கு முன் வந்து நின்றான். லேசாக கதவை தட்டினான். Come in please. உள்ளே இருந்து அவர் உருமினார். மெல்ல கதவை திறந்து கொண்டு எட்டி பார்த்தவனை எரிச்சலும் வியப்புமாக பார்த்தார். என்ன வேணும்? புருவங்களை உயர்த்தி அவர் அமுத்தலாக நிமிர்ந்தார். முன்னர் கவனிக்கவில்லை, இப்பொழுது நன்றாக பார்த்தான். அவர் கண்கள் சிவந்து இமைகள் வீங்கி முகம் லேசாக உப்பி காணப்பட்டது. மனிதனுக்கு குடிப்பழக்கம் ஏதும் கிடையாதே, ஏன் இப்படி? தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். இந்த சில நாட்களில் ஏற்பட்ட செலவுகளுக்கு விரிவான கணக்கு பைஜாமா பையில் இருந்த ஒரு கடித மடிப்பை எடுத்து அவர் முன் வைத்தான். அதை பிரித்து மேலெழுந்த வாரியாக பார்வையை ஓடவிட்டார். வேலைக்காரியின் குழந்தைக்கு மிட்டாய் வாங்க கொடுத்த ஐம்பது பைசாவிலிருந்து ஒன்றையும் விடாமல் செலவு செய்த விவரங்களை அதில் குறிப்பிட்டிருந்தான். கைப்பணத்தை செலவழிக்கும் பொழுது ரிஷி கணக்கே வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் பிறர் பணம் என்றால் மிக கண்டிப்பு. இப்ப யார் உன்னிடம் கணக்கு கேட்டது? மறுபடியும் உருமினார் தாயுமானவர். சார், கணக்கு கொடுக்க வேண்டியது என் கடமை. கையிருப்பில் இன்னும் கொஞ்சம் மீ தொகை மீதி இருப்பதால் தற்சமயம் பணம் தேவை இருக்காது. சௌத்தாமணி அம்மா ரொம்ப சிக்கனமாக சேர்ப்பதால் அதிகப்படி செலவுகள் ஏற்படாது. தாடை இறுக மௌனமாக அவனை வெறித்தார் அவர். தலையை அசைத்து விடைபெற்று கொண்டு கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தான் ரிஷி. அவனுக்கு என்று காதல் விவகாரம் ஏதும் இதுவரை ஏற்பட்டதில்லை. அழகான பெண்களை வியப்போடு கவனிக்கும் பழக்கம் உண்டு. பற்களை காட்டி சிரித்து அவர்களுடன் பேசவும் அவனுக்கு பிடிக்கும். அத்துடன் சரி. தொடர்ந்து காதலிக்க நேரமின்றி செய்திகளை சேகரிப்பதிலேயே பொழுதை ஓட்டி கொண்டிருந்தான். அவனுக்கு தாயுமானவரின் போக்கு மிகவும் அதிசயமாக தான் இருந்தது. இந்த வயதில் கூட இப்படி ஆழமான விசித்திரமான ஒரு உணர்வு மனிதர்களை பாதிக்குமா? ஆச்சரியம். வராந்தாவிற்குள் புகுந்து தூண் ஓரமாக நின்றபடி ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான். நம்பிக்கை பத்திரிகையின் ஆசிரியர் சந்தானத்தின் அறைக்குள் போகும் முன் புகைந்து முடித்துவிட நினைத்தான். சந்தானம் கொஞ்சம் முசுடு. சிகரெட் என்றாலே அலர்ஜி. காலை வேளையில் கண்ணாடி மூக்கின் மீது நழுவ பேனாவால் கன்னத்தை வருடிக்கொண்டு அடுத்த நாள் காலை தலையங்கத்துடன் தவித்து கொண்டிருப்பார். ஆழமாக இழுத்து புகையை உறிஞ்சி மெல்ல வெளிவிட்ட போது அந்த கிழவன் சொன்ன கதை படம் போல புகைக்குள்ளே புலப்படுவது போன்ற பிரமிப்பில் புன்னகைத்தபடி நின்று கொண்டிருந்தான். சௌத்தாமணியின் தாத்தா வைத்தியலிங்கத்தை சந்திக்க முதல் தடவையாக வேங்கைப்பட்டிக்கு போன போது அவர் பிடி கொடுத்து பேசவில்லை. நோயாளியாக படுத்து கிடந்த நிலையிலும் பிடிவாதம். சற்றென்று அவனது உதவிகளை அவர் ஏற்றுக்கொண்டு விட விடவில்லை. சௌத்தாமணி வெளிவரும்போது நேரே சென்று அழைத்து வர ஆள் இல்லாமல், கையில் பணம் இல்லாமல் நோயுடன் அவர் போராடி கொண்டிருக்கையில் வீம்பு பிடிப்பதில் லாபமில்லை. பக்குவமாக சொல்லி அவரை சம்மதிக்க வைப்பதற்குள் போதும் என்றாகிவிட்டது அவனுக்கு.
பேச்சில் ரிஷி கெட்டிக்காரன். முடிவில் கிழவரை வசப்படுத்தி கொண்டு விட்டான். சில நாட்கள் கிராமத்தில் அவருக்கு உதவியாக தங்கினான். வாய்க்கால் கரையில், வரப்பு மேட்டில், கடை தெருவில் என்று சந்தித்தவர்களிடமிருந்தெல்லாம் விஷயங்களை சேகரிக்க முயன்றான். வைத்தியலிங்கமா? அப்படி ஒருத்தர் இருக்காரா என்று கேட்டவர் பலர். மகாத்மா காந்தியை தெரியாத மாணவர்கள் இருக்கும்பொழுது அது அவனுக்கு அதிசயமாக இருக்கவில்லை. அவருக்கு ஒரு பேத்தி இருந்தாங்களா? நான் ஊருக்கு புதுசு, தெரியாதுங்க. எங்கு திரும்பினாலும் சுவர் என்று ஏற்படும் பொழுதுதான் அவனுக்கு உற்சாகம் பீறிட்டு கொண்டு வரும். மண்ணை தோண்டி கற்களை புரட்டி வேர்களை கிளப்பி எப்படியாவது செய்திகளை சேர்த்துவிட பிடிவாதமாக இருப்பான். காலில் பட்ட மூலிகையைப் போல ஒரு நாள் பகல் அந்த கிழவர், ஏறக்குறைய வைத்தியலிங்கத்தின் வயது, ஆலமரத்தின் நிழலில் அவன் பக்கத்திலே பஸ்ஸுக்காக வந்து நின்றார். கழுத்துப்பட்டையில் நூல் திரிந்த சட்டையும் ஓரம் நைந்த வேட்டியும் அவர் நிலையை விளக்கின. வெகு நேரம் நிற்க முடியாமல் மரத்தின் வேர் மேல் உட்கார்ந்து கொண்டார். காய்ந்த பொடியான சறுக்குகள், நெருப்பாக பறக்கும் வெயில் வேலை, மனித நடமாட்டமில்லாத சாலை. வெகு நேரம் கிழவனுக்கு வாயை மூடிக்கொண்டிருக்க முடியவில்லை. தம்பி, உன்னை இந்த பக்கம் பார்த்ததில்லை போல இருக்கே. அந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருந்தான் ரிஷி. வாத்தியார் வைத்தியலிங்கத்தின் பேரன். அவருக்கு உடம்புக்கு முடியாம இருக்கு, பார்க்க ஊரிலிருந்து வந்திருக்கேன். கிழவர் தமது இடுங்கிய கண்களால் அவனை ஊன்றி பார்த்தார். அவருக்கு ஒரு பேத்தி தானே இருந்துச்சு, பேரன் ஒருத்தன் இருந்தான்னு நான் கேள்விப்பட்டதில்லையே. வாய்ப்பை நழுவ விடாமல் சட்டென்று அவர் அருகில் வந்து உட்கார்ந்தான். அந்த சமயம் பார்த்து பஸ் வந்து விட்டது. பக்கத்து டவுனுக்கு ஒரு காரியமாக போயிட்டு இருக்கேன். கிழவர் எழுந்திருந்தார். நானும் அந்த பக்கம்தான் போறேன். கூடவே பஸ்ஸில் ஏறிக்கொண்டான். தானே சில்லறை கொடுத்து அவருக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்கினான். அவருடன் கூட இறங்கி அந்த டவுன் கடை தெருவில் மெல்ல ஜோடியாக நடந்தான். பெரியவரே, பாவம் ரொம்ப களைப்பா இருக்கிறீங்க, ஓட்டலில் என்னோட காஃபி சாப்பிடுங்க, வர்றீங்களா? குழைந்தான். அவன் செலவில் ஓட்டலில் போண்டாவை தின்று காஃபியை குடித்து கிழவர் அவனுக்கு மிக்க நெருக்கமாகிவிட்டார். கடைத்தெருவில் மெல்ல நடந்தபடி பேசி கொண்டு வந்தார். ஓஹோ, வைத்தியலிங்கத்துக்கு ஒன்று விட்டு அண்ணன் பேரனா நீ? அந்த பொண்ணு சௌதாவை ஜெயிலில் போட்டாங்களே, அதுக்கப்புறம்தான் வாத்தியார் பாவம் ரொம்ப ஒடுங்கி போயிட்டார். அவர் எனக்கு அத்தனை நெருக்கமான சிநேகிதர் இல்லை, ஒரே ஊரை சேர்ந்தவங்க என்கிற வகையில் தெரிந்தவர். பெரியவரே, உங்களை கேட்கிறேன், தப்பா நினச்சிக்காதீங்க. எங்கள் குடும்பத்துக்கும் வாத்தியார் குடும்பத்துக்கும் ரொம்ப நாளாகவே போக்குவரத்து கிடையாது. நான் சௌதா அக்காவை நேரில் பார்த்தது கூட கிடையாது. நல்லபடியாக அவங்களுக்கும் ஒரு கல்யாணம் நடந்திருந்தா தாத்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்போவே தெரியும், அதிக செல்லம் கொடுத்து பெண் பிள்ளையை பையங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் வாசிக்க வச்சார் வாத்தியார். இந்த ஊர் பெரிய தனக்காரர் சண்முகத்து மகன் ரொம்ப நெருங்கி பழக தொடங்கி விட்டான். ஊரில் அப்படி ஒரு கதை கட்டியிருப்பாங்க பெரியவரே. என் கண்ணாலேயே பார்த்தது சொல்கிறேன். கோயில் பிரகாரத்தில் ஒரு நாள் கையில் தேங்காய் பழக்குடையோடு அந்த பொண்ணு அவனோட நெருக்கமாக நின்றுக்கிட்டு இருந்தது. ஒரு வாட்டி சு சுவடை திண்ணை மேல் இருட்டுற அந்தி பொழுது சமயம் மேலே இடிக்கிறாப்புல உட்கார்ந்து கொண்டு அவனோட சிரித்து பேசிக்கிட்டு இருந்தது பல தடவை பார்த்துருக்கிறேன். வயசு பொண்ணு ஒரு வாலிபனோட தனியாக உட்கார்ந்து சிரித்து பேசினா அதுக்கு என்ன பேர் தம்பி சொல்லுங்க? அந்த பையன் பேரு கூட தாயுமானவர்னு நினைப்பு. சௌதாவைத்தான் கட்டிக்கிறேன்னு ஒத்த காலில் நின்னான். ஆனால் பெரிய தனக்காரர் சம்மதிக்கலை. இப்போ அந்த குடும்பம் இந்த ஊரில் தானே இருக்கு? ம், அவங்கெல்லாம் பட்டணத்துக்கு போய் எத்தனையோ காலமாச்சு. பட்டணத்துக்கு போனதும் அவனுக்கு வேற ஒரு பெண்ணை அவன் அப்பா கட்டி வச்சிட்டார். பிறகு வியாபாரம் செய்துட்டு ஏதோ பேப்பர் நடத்துகிறானாம் கேள்விப்பட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப சங்கதிகள்லாம் மறந்து போச்சு, கோர்வையாக சொல்ல தெரியல. தாத்தா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? வேங்கப்பட்டியில் தானே? மேலே தெரு கடைசியில் பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்கேன். கட்டாயம் உங்களை வந்து பார்க்கிறேன் என்று தெருமுனையில் அவரிடமிருந்து பிரிந்து கொண்டான். அவனுக்குள்ளே ஒரு குழப்பம். தாயுமானவர் அவனை நேரடியாக கிராமத்திற்கு சென்று செய்தி திரட்டச் சொன்னதின் நோக்கம்? உறக்கமின்றி கண்கள் சிவக்க அவர் கலங்கி இருக்கிறார். யாருக்காக? மறைந்து போன மனைவியை நினைத்தா? அல்லது சின்ன வயதில் உள்ளத்தை பறிகொடுத்து விட்ட அவளை நினைத்தா? வியாபார நோக்கிலே வாழ்க்கை கோதாவுக்குள்ளே இறங்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் அவர் உணர்வுகளால் ஒடுக்கப்பட்டு விடும் கோழையாகவா இருப்பார்? அதுவும் இந்த வயதில். ரிஷி சிகரெட்டை அணைத்து குப்பை கூடையில் வீசிவிட்டு ஆசிரியர் சந்தானத்தின் அறைக்குள்ளே வந்தான். அப்படியானால் அது ஒரு மேக்னிஃபிஷியன் அப்செஷன் தான், உரத்த குரலில் சொன்னான். பரபரப்பாக ஏதோ எழுதி கொண்டிருந்த ஆசிரியர் சந்தானம் நிமிர்ந்தார். நீ எல்லாம் அதை படிக்க மாட்டியே. லாய்சி டக்ளஸ் எழுதின அருமையான கதை இரண்டு தடவை படமாக்கி விட்டாங்க.
ராபின்ஸ், வாலஸ், லூயிலா அமர் படிக்கிறவன் உன்கிட்ட போய் அதை பேசுகிறேனே, என்னை பற்றி தப்பான எடை போடுறீங்க. சிரித்துக்கொண்டே அவர் எழுதி கொண்டிருக்கும் தலையங்கத்தை எட்டி பார்த்தான். விண்வெளி வீராங்கனை ரோகிணிக்கு அவர் வாழ்த்து கூறிக்கொண்டிருந்தார். எப்பொழுதும் அவர் சற்று தாமதமாகத்தான் தலையங்கத்தில் விஷயத்தை சொல்வார். மற்ற பத்திரிகைகளுடன் ஒரே சமயத்தில் கோஷமிட அவருக்கு பிடிக்காது. என்ன பத்து நாளாக உன்னை இந்த பக்கம் காணோம்? ஒரு சமயம் கோமினியை பேட்டி காணத்தான் போயிட்டியோன்னு நினைச்சேன், புன்முறுவல் அளித்தார். இங்கே மந்தவெளியையும் வண்ணாரப்பேட்டையும் மட்டுமே சுற்றி கொண்டு ஓய்ஞ்சு போய் வெளியூருக்கு செய்திகளை தேடிக்கொண்டு போயிருந்தேன். ஃபில்டர் குழாயை திறந்து டம்ளரில் நீரை நிறைத்து குடித்தான். இடைக்கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்கு சென்றான். வழக்கம்போல் அந்த அறையில் கோலப்பன் மட்டுமே தனியாக உட்கார்ந்திருந்தான்.
தொலைபேசியில் யாருடனோ தொண தொணத்து கொண்டிருந்தான். அரைகுறையாக காதில் பட்டது. தலைவர் அப்படியா பேசினார்? ரொம்ப தமாஷா இருந்திருக்குமே. பேசிக்கொண்டே குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தான். நம்பிக்கை நிருபர்களில் படு சோம்பேறி கோலப்பன். நாற்காலியை விட்டு நகரமாட்டான். நகரத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் மற்ற பத்திரிகை நிருபர்களிடமிருந்து தொலைபேசி மூலமே சேகரித்து விடும் சாமர்த்தியக்காரன். வெளியே வந்தான் ரிஷி. உதவி ஆசிரியரின் அறை காலியாக இருப்பதை கவனித்தான். சட்டென்று டெலிஃபோனை எடுத்து எண்களை சுழற்றினான். அக்கா, நான் தான் ரிஷி பேசுகிறேன். இன்னைக்கு பகல் சாப்பாட்டுக்கு வர முடியலை, ரொம்ப வேலை, மன்னிச்சுக்கோங்க.
எனக்காக காத்திருக்க வேண்டாம். காதோரத்தில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு வெளியே வந்தான். கோஷமிட்டு கொண்டிருந்த அச்சு இயந்திரங்கள் இயங்கிய பகுதியை தாண்டி பின்பக்கம் இருந்த நூல் நிலையத்திற்குள் புகுந்தான். ரேக்கின் உச்சியில் அவன் எடுத்து ஒருபுறம் வைத்திருந்த நம்பிக்கையின் ஃபைண்ட் வால்யூம்கள் அப்படியே இருந்தன. மேலே இருந்த கனமான வால்யூமை எடுத்தான். சில நாட்களுக்குள் அரை சென்டிமீட்டர் அளவுக்கு அதன் மேல் தூசி. தட்டி துடைத்துவிட்டு ஜன்னல் ஓரமாக இருந்த மேஜை அருகே உட்கார்ந்து ஏடுகளை தள்ளினான். தொட்டால் பொடியாகிவிடும் போல் காகிதம் பழுப்பாகி எழுத்து மங்கி காணப்பட்டது. முருகதாஸ் கொலை வழக்கில் நேற்று கந்தசாமி அண்ட் பார்ட்னர் நிறுவனத்தின் மேனேஜர் திரு ஏகாம்பரம் விசாரிக்கப்பட்டார். தாம் வேலை பார்த்து வந்த கம்பெனியில் சௌதாமினி ஒரு ஸ்டெனோவாக இருந்தார் என்றும் பின்னர் விலகி வேறு கம்பெனி ஒன்றில் வேலை செய்ய போய்விட்டார் என்றும் கூறினார். எனக்கு தெரிந்தவரை சௌதாமினி மிகவும் அடக்கமான பெண்மணி என்றார். உமக்கு தெரிந்தவர் என்றால் எவ்வளவு தூரம் தெரிந்தவர்? விளக்கமாக சொல்ல முடியுமா? எதிர்த்தரப்பு வக்கீலின் கேள்வி கோர்ட்டிலே கலகலப்பு. அந்த பக்கத்திலிருந்து சில வரிகளை தன் நோட்டு புத்தகத்தில் குறித்து கொண்டு மறுபடியும் அதை தூக்கி கொண்டு ரேக்கின் உச்சியில் வைத்துவிட்டு வெளியே வந்தான். மாலை அவன் வீட்டுக்கு திரும்பிய போது சௌதாமினி கிணற்றடியில் பாத்திரங்களை துலக்கி கொண்டிருந்தாள். முன்னறைக்குள் யோசனையுடன் நடந்தான். தொலைபேசி டைரக்டரி பிரிந்த நிலையில் அதன் அருகே இருக்க கண்டான். ஏகாம்பரம் என்னும் பகுதியில் பல ஏகாம்பரங்களை தாண்டி எம் எல் ஏகாம்பரம் எண் எண்பது ஷர்மிளா கார்டன் சென்னை முப்பத்தி நான்கு என்ற முகவரி எதிரில் காணப்பட்ட தொலைபேசி எண்ணின் அடியில் மெல்லியதாக ஒரு கோடு இழுக்கப்பட்டிருந்ததை கவனித்து விட்டான். இந்த பக்கம் பத்திரிகை அதிபர் தாயுமானவர், அந்த பக்கம் தொழிலதிபர் ஏகாம்பரம், இவர்கள் இடையே சௌதாமினி. இந்த முக்கோணத்திற்குள் நான் ஒரு கால்பந்தாக அடிபடுகிறேனே, ம் எதுக்காக? முனகியபடியே களைப்புடன் சோபா ஒன்றில் சாய்ந்தான்.